அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அரஃபாவுடைய மைதானத்தில் இருக்கோம். அல்லாஹ்வுடைய அருள்மழை தூறிக்கிட்டு இருக்கு. ரமலானுக்கு பின்னால் சவுதியில வெப்பம் கொஞ்சம் கூடுதலா, ரொம்ப கூடுதலான வெயிலாக இருக்குது. ரமலான்ல எல்லாம் நல்லா இருந்துச்சு. ரமலானுக்கு பின்னாடி வெப்பம் கூடுதலாக இருக்குது. ஆனா இப்ப சில நாட்களாக மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், சவுதியில பல பகுதிகளில் மழை பெய்துகிட்டு இருக்கு. நேற்றெல்லாம் நாங்கள் தாயிஃப் போனோம். ஜபலுர் ரஹ்மாவுடைய மலையை தாண்டி போகும்போதே மழை ஸ்டார்ட் ஆயிருச்சு. தாயிஃப் வரைக்குமே வரைக்குமே ரொம்ப கூடுதலான மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதுபோல் மதீனாவுக்கு போகக்கூடிய அந்த பாதைகளிலும் மழை பெய்தது. மக்காவிலும் மழை தூறி கொண்டிருக்கு. ஆனால் மழை பெரிய மழை மக்காவில் உள்ள பெய்யல. இன்ஷா அல்லாஹ் தஆலா தன்னுடைய ரஹமத்தை இறக்கி வைப்பதற்கு போதுமானவன். ஆனால் இப்போ சவுதியில் பல பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்யறதை நம்ம பார்க்கலாம். மாஷா அல்லாஹ். ஹஜ்ஜுடைய நேரத்தில் அல்லாஹு தாலா தன்னுடைய அருள்மலையை முழுவதுமாக அல்லாஹு தாலா சிறப்பாக இறக்கி வைத்து ஹாஜிகளுக்கு ரஹமத்துடைய மலையாக, அதே போன்று ஹஜ்ஜி அல்லாஹு தாலா இலவாக்கி தரணும். நம்முடைய ஊர்லேயும் மழை இல்லாம வெப்பம் கூடுதலாக இருக்கிறது. மக்கள் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கூடுதலான வெப்பம், அளவுக்கு அதிகமான வெப்பங்கள் இருக்கிறது. எல்லோரும் மழைக்காண்டி துஆ செய்யும். அல்லாஹ் மஸ்கினல் கைஸ ஒரு ரஹமத்த வலா தஜஅல்னா மினல் கானித்தீன் என்பதாக அல்லாஹ்விடத்திலே மழைக்காண்டி துஆ செய்யுங்கள். அல்லாஹு தாலா தன்னுடைய அருள்மழையை இறக்கி எல்லா நாடுகளிலும் எல்லா பகுதிகளிலும் அல்லாஹு தாலா குளிர்ச்சியான செழிப்பான சூழ்நிலை அல்லாஹ் ஏற்ப சவுதியில இருக்கோம். ஆலங்கட்டி மழை விழுந்துகிட்டு இருக்கு. அப்படியே க பனிக்கட்டியா அப்படி விழுகுது. ரோட்ல அப்படியே பனிக்கட்டியா விழுகுது பாருங்க. இப்ப தாய் போய்கிட்டு இருக்கோம். சவுதியில கோடை மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. கோடை காலத்திலும் நல்ல மழை, வெப்பம் எல்லாமே தணிஞ்ச நிலைமையில இருக்கு. மாஷா அல்லாஹ். ஆலங்கட்டி மழை பெஞ்ச பார்த்தா மாஷா அல்லாஹ். பெரிய பெரிய பனிக்கட்டிகளை ஆலங்கட்டிகளை அப்படியே விழுந்துச்சு. வண்டியே அவனு சவுண்டு விழ ஆரம்பிச்சிச்சு. இந்த தாய் இப்போ நெருங்கி போய்கிட்டு இருக்கோம் தாயிஃபுக்கு. இப்போ மீக்காத்துடைய இடம் கூட தாண்டல. இப்போ மக்காவிலேருந்து கொஞ்சம் தூரம் தான் போயிருக்கோம். அதுக்குள்ளாட்டி மழை கூடுதலான மழை ஆரம்பிச்சிருச்சு. தாய் பக்கம்லாம் கரை இருட்டாக இருக்குது. அங்கே எவ்வளோ மழைன்னு தெரில, கூடுதலான மழை. சவுதியில் கோடை மழை, அல்லாஹ்வுடைய அருள் இறங்கிட்டு இருக்கு. தமிழகத்தில் கடுமையான வெப்பமாக இருக்குது. அல்லாஹ் தாலா அந்த வெப்பத்தை நீக்கி தன்னுடைய அருள் மழையை பொழிய வைக்கணும். சில அடுத்து ஹஜ்ஜுடைய மாதங்களில் ஹாஜிகள் வரக்கூடிய நாட்கள் இருக்குது. சில ஒரு குளிர்ச்சியாக மாறிடணும்.
சவுதியில் இன்று மழை, நல்ல கனத்த மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. கோடை காலத்தில் கனத்த மழை, ஃபுல்லாக இருட்டு இருக்கு, கனமாக விழுந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் எல்லாம் தாயிஃபுக்கு பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கோம். இப்போ மக்காவுடைய அவுட்ரு பகுதியிலே தாண்டினோடனே மழை இவ்வளோ கூடுதலாக இருக்குது. தாயிஃப் பகுதியிலலாம் எவ்வளோ மழை பெய்ய போகுதுன்னு தெரியல. அங்கிட்டுலாம் இன்னும் கடுமையாக இருட்டாக இருக்குது. கோடை மழை சரியான கனமழை பெய்ஞ்சிருக்கு.
ஆ அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியாவில் கடுமையான கோடை காலத்தில் ரமலானுக்கு முன்னாடி கடுமையான வெப்பமாக இருந்துச்சு. இப்போ அருமையான மழை பெஞ்சிருக்கு. மக்கா நகர்லேயும் மழை இப்போ கூடி இருந்துச்சு. இப்போ மக்காவுடைய அந்த அவுட்ரு பகுதிக்கு வந்துட்டா தாயிஃப் நோக்கி போயிட்டு இருக்கோம். ஃபுல்லாக எல்லாமே கடுமையாகி போச்சு. இப்போ மதிய நேரம் மழை பாருங்க வெளுத்து வாங்கிருக்கு. ரோடே தெரியல, ஃபுல்லாக கருப்பாக இருக்கிற இருட்டாக இருக்குது. மழை பெஞ்சிருக்கு. மாஷா அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய ரஹமத் இறங்கிருக்கு. நம்ம தமிழகத்திலையும் அல்லாஹ் தாலா, அதே போல் இந்தியாவிலையும் அல்லாஹ் தாலா தந்த அருள்மழை இறக்கிருக்கு. மாஷா அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து ஹாஜிகள் வரும்போது தான் அந்த பக்கத்துல இப்படி மலைகள் இருந்துச்சுன்னா ரொம்ப குளுமையாக இருக்கும். அவங்க அமல்களை வந்து ரொம்ப விளைவாக செய்வாங்க. மாஷா அல்லாஹ். உள்ள ரோடே தெரியாத அளவுக்கு மழை ரொம்ப மழை பெஞ்சிருக்கு. அதே போல் ஆலங்கட்டி நீர் நிலத்தை விழுந்துச்சு. நல்லா பெரிய பெரிய ஐஸ் கட்டிகளாக விழுந்துச்சு மழையில. தாய்ப்பு இடம் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இங்கே தாய்ப்புடைய மழை அடிவாரத்திலே எவ்வளோ மழை இருக்குன்னா மேலே உச்சியில் எவ்வளோ மழை பெய்யுதுன்னு தெரியல. ரொம்ப கூடுதலான மழையாக இருந்துச்சுன்னா வண்டியை ஓரமாக நிப்பாட்டிட்டு மழை விழக்கூடாதுல மேலே ஏறணும். இன்ஷா அல்லாஹ்.
கனத்த மழை பெஞ்சிருக்கு சவுதி அரேபியாவில்.
இடையில இடையில பனி கட்டி ஆழம் கட்டி விழுகுது. இல்லாவுடைய ரஹமத்து பெருமளவுல கொட்டிக்குது. பாலைவன பூமியில இவ்வளவு பெரிய மழைகளை அடிக்கடி பார்க்கலாம். மாஷா அல்லாஹ், சரியான மழை பெய்யுது.